வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது எட்டாவது ராசி, மர்மமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, ஆயுளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலேயே வந்து இருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து ராசியாதிபதி வந்து ராசியை பார்க்கறது, ராசியில் இருக்கிறது, இது எல்லாமே வந்து அதிக பலம். குரு பார்வையில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் வந்து குருவுடைய பார்வை வந்து விழுகுது. அப்போ சந்திரனுக்கும் குருவுடைய பார்வை விழுகுது, செவ்வாய் பகவானுக்கும் குருவுடைய பார்வை விழுகுது, புத பகவானுக்கும் குருவுடைய பார்வை விழுகுது. அப்படிங்கும்போது இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு தான். எப்பவுமே வந்து சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறதுனால சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு வந்து காரகன், தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவருக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து சிறப்பு. அப்படிங்கும்போது என்னென்னா மனசு வந்து தெளிவாக இருக்கும். முடிவு எடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பமே இருக்காது. தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க. எண்ண ஓட்டங்கள் வந்து ஒரே மாதிரி சீராக இருக்கும். ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் வந்து வராது. ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே இருந்து அது குருவுடைய பார்வை வாங்குறதுனால ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். தில்லாக இருப்பீங்க, ஒரு தைரியமாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தைரியமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து போல்டாக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க, துணிஞ்சு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. ஏன்னா ராசியாதிபதி பலமாக இருக்கும்போது அந்த பலனை எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். சிறப்பு. ராசியாதிபதி ராசியில் இருக்கிறது எந்த ஒரு யோகமான பலனையுமே வந்து பெற்று கொடுக்கும். எப்பவுமே வந்து ராசியாதிபதி ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ மறையிறதான் வந்து மைனஸ். ஜென்ம ராசிக்குள்ள இருக்கிறது வந்து நல்ல பவர்ஃபுல். அதுவும் வந்து ராசி அதிபதிக்கும் குருவுடைய பார்வை, சந்திரனுக்கும் வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்புறம் அவரே வந்து தனாதிபதி பஞ்சமாதிபதியாக இருந்து பார்க்கறதுனால அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, புத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்கும். இது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து நல்ல முறையில் வந்து இருக்குது. நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும். நவம்பர் மாத கிரக பயிற்சிகள் வந்து எந்தெந்த கிரகங்கள் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் மூணாம் தேதி சுக்கிர பகவான் துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி புதன் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார்.
இந்த மூன்று கிரகங்கள் தான் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெயர்ச்சி ஆகலை. மெயினாக வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எட்டாம் அதிபதி அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து இருக்கிறார். அவர் லாபாதிபதியாக இருந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் அவரே வந்து அட்டமாதிபதியாகவும் இருக்கிறதுனால ஒரு எதிர்பாராத சம்பவங்களும் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு சில மைனஸான அமைப்புகளும் வந்து உண்டு. ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் வந்து இல்லை. ஏன்னா ராசி அதிபதி அங்கேயே பலமாக இருக்கிறார். அந்த சில நேரங்களில் வந்து குறுக்கு புத்திகள் வந்து வேலை செய்யும். இதை வந்து நம்ம இப்படி பண்ணோம்னா இதை வந்து ஷார்ட் ரூட்டில் போகலாம், இதை வந்து இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு எதுலையாவது இறங்குனீங்கன்னா தேவையில்லாத சிக்கலில் கொண்டு போய் விடும். ஆனால் பெரிய பாதிப்புகள் இல்லை. ஏன்னா குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களை ஏதோ ஒரு வகையில் வந்து அது காப்பாற்றிடும். அதனால் வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நேர்மையாக கையாளுறது சிறப்பு. லாபாதிபதி வந்து எப்பவுமே ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் வந்து நடக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு இது எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா பதினொன்றாம் அதிபதி தான் வந்து மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறது. அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பார்வையில் இருக்கிறனால அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட்டு இது எல்லாமே வந்து கிடைக்கும். நீண்ட நாளாக வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். செவ்வாய் வந்து ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறனால வேகம், அவசரம், படபடப்பு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் புதன் வந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு தெளிவான ஒரு பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இதெல்லாமே வந்து கொடுக்கும். படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகரிக்கும். இந்த ரெண்டு பலன்களுமே வந்து கலந்து நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கடந்த மாதங்களில் பதினொன்றாம் இடத்துல வந்து நீச்ச பலத்தில் இருந்தார். இவர் வந்து நவம்பர் மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் வந்து பெற போகிறார். ஏழாம் அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து சிறப்பு தான். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி இனி நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலத்துக்கு வர்றது வந்து சிறப்பு தான். இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல பன்னிரெண்டாம் அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறும்போது அயன சயன போகஸ்தானம் வந்து நல்ல முறையில் இருக்கும். படுத்தா வந்து நிம்மதியான உறக்கம் வந்து வரும். என்ன கவலை இருந்தாலுமே வந்து படுத்தீங்கன்னா நிம்மதியாக உறங்குவீங்க. உங்கள் ராசிக்கு தனாதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ஐந்தாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, குழந்தை பிறப்பு இது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். ராசிக்கு மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. மனோதைரியம் வந்து அதிகரிக்கும்.
ஒருத்தவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும்னா மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது தான் ஒருத்தவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால நான்காம் இடம் தான் வந்து சுகஸ்தானம். அப்போ ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. உணவு விஷயம், ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா சுகஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது சுகக்கேடுகளை வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் தேவையில்லாத அந்நிய உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. இயற்கையான உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்புகள் வந்து வராது. ஜென்ம ராசிக்கும் ராசி அதிபதிக்கும் வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து நீச்ச பலத்தில் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து இந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. சூரியன் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா நவம்பர் பதினேழாம் தேதிக்கு மேலே உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வந்துடுவார். பத்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். கடந்த மாதங்கள்ல இருந்த ஒரு தேக்கமான நிலைகள் வந்து இருக்காது. தொழில் சார்ந்த விஷயத்தில் தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் வந்து பயணிப்பார். அது குருவோட இணைஞ்சு வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்களில் வந்து நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ, என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான பலனையே வந்து அருமையாக பெற்றுக் கொடுக்கும். அதனால அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. தேவையில்லாத யாருக்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பதாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் வந்து திருச்செந்தூர் முருகனையும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.